அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்களில் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வர முடியல. யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் ஓரளவு நார்மல் ஆகிட்டு தற்போது உங்களை சந்திப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கான கால வெப்ப சூழ்நிலை மற்றும் வானிலை தகவல் மற்றும் பேங்க் ரேட், கோல்ட் ரேட் மற்றும் வேலைவாய்ப்பு தகவல் அனைத்தும் இன்ஷா அல்லாஹ் சொல்வதற்காக வந்துள்ளேன். குறிப்பாக இன்றைக்கான வானிலை தகவல் மற்றும் இன்றைக்கான பேங்க் ரேட்டை ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்குருவோம். பேங்க் ரேட்டை பொறுத்தவரை சராசரியாக இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாயில் ஐம்பத்தி ரெண்டு காசு குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பணத்துக்கு இந்தியாவோட பணம் இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு. எந்த பேங்குன்னு பார்த்தா யூஏ பேங்க்கில் கொடுக்குறாங்க. அது போக இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா மூணு காசு குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறாங்க. ஸ்ரீலங்காவுடைய பண மதிப்புன்னு பார்த்தா அனைத்து விதமான பேங்க்லையும் அறநூற்றி ரெண்டுலேருந்து அறநூறுவா வரைக்கும் சராசரியாக போய் கொண்டிருக்கு. குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பணம் வந்து ஸ்ரீலங்கா மதிப்பு அறநூற்றி ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் கொடுக்குறாங்க. அது போக அறநூற்றி அறநூறுரூவா நாற்பத்தி ரெண்டு காசு டாலர் கோ பேங்கில் தற்போது போய் கொண்டு இருக்குது. இன்றைக்கான கோல்டு ரேட்டு பார்த்தா இருபத்தி நாலு கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் வந்து பன்னெண்டு தினா நாற்பத்தி ஒம்பது காசு போய் கொண்டிருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் கொண்ட தங்கம்னு பார்த்தா பதினோரு தினார் நானூற்றி ஐம்பது காசு போய் கொண்டிருக்கு. இருபத்தி ஒரு கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம் பத்து தினார் தொள்ளா பத்து தினார் தொள்ளாயிரத்தி முப்பது காசு போய் கொண்டிருக்கு. பதினெட்டு கேரட் கொண்ட ஒரு கிராம் தங்கம்னு பார்த்தா ப ஒம்பது தினார் முந்நூற்றி அறுபது காசு தற்போது போய் கொண்டிருக்கின்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். இது போக இன்றைக்கான வானிலை தகவலை பொறுத்தவரை அதிகபட்சமான வெயில்னு பார்த்தா பதினெட்டு டிகிரிலேருந்து பதினேழு டிகிரி வரை சராசரியாக இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளதுங்க. குளிர்னு பார்த்தா நாலு டிகிரிலேருந்து மூணு டிகிரி வரை இன்றைக்கி அதிகபட்சமான குளிர்கள் இருக்கும் என வானிலை தகவல் வந்துள்ளது. இரவு நேரங்களில் வேலை பார்க்கக்கூடிய உறவுகள் மிகவும் கவனமாக வேலை பார்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இன்றைக்கான பெண்கள், ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு பதிவில் சொல்கிறேன். தற்போது வேலைகள் வந்திருப்பதனால சொல்ல முடியல. இன்றைக்கான பதிவுலேயே இன்ஷா அல்லாஹ் போடுவோம் என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். நீங்களும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப் தளங்களை இணையணும்னு சொன்னால் வாட்ஸ்அப் தளத்தில் இணைக்க ஓட்டுநர் சேவை மையத்துடைய நிர்வாகி சகோதரர் ஜாபர் அவர்களை கான்டாக்ட் பண்ணுவோம். கான்டாக்ட் நம்பர் அறுபது சாரி அறு கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தெட்டு என்ன கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் என்னுடைய contact number six zero six five one eight nine eight இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் தற்போது ஓட்டுநர் சேவை மையத்தை யூடியூப்பை பார்க்குற மாதிரினா.